ஐயோ செவ்ஜியா அவன ஐநூறு பாக்கி நான் ஆயிரம் பாக்கி நடிச்சுக்கிறான் என்னது அந்த செவ்ஜா அர்த்தம் ஐயோ અને બોય બોય વેણી કુટી બોલતા એને કુટ મોલા નાયા ને વંદકરા ઇવેરે રાંદા ગટ இந்த தர்ம பத்தினா நான் இந்த கட்டும்

கம்பி ஒரே தங்கி தங்கி நடத்தி வருபாவி செய்து விட்டாரா அதனால அவரை நாட்டை விட்டு போட

nada nada koora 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 baarya koora koora sari koombi sari koombi nante haa oraga theri poli poli kara kodum palakaya amma koora theri

அண்ணா என் ரெண்டு

பாயாடி ஹேத்ராயா எங்க பயதா <laughs>

அள தெருவுல ஓடுற சோடி புடிச்ச வெறி புடிச்ச நாய் மாதிரி பறந்தியா நாய் வெறி அத சுத்துற மாத்துக்கு மாத்தி அம்மா அம்மா என்று கூவிதேனே அம்மா அம்மா அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரிய மாட்டேங்குற பாறேன் அம்மா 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 அம்மான்றே பாळा குச்சேன் ஊடிக்கு நெஞ்சனால வராதே இங்க மூச்சி பத்தனா அடடா ஆ ஏய்

அவர் நீக்க போற அதி பார்த்து வாயாச்சு

பாசத்தை <oung linguistic activist> <ip presents phrasing>